கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விருதுநகர் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக பதவி வகித்த V P Jayaseelan I A S அவர்கள் சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையராக பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் எழுதிய உணர்வு பூர்வமான கடிதம் இணையத்தில் பரவி அனைவரையும் கவர்ந்து வருகிறது. விருதுநகரே விடை பெறுகிறேன் என்ற தலைப்பில் அவர் எழுதியதாவது: கலெக்டராக வேண்டும் என்ற கனவு பத்தாம் வகுப்பில் வந்தது. கல்வி மற்றும் கடும் உழைப்பின் வழியாக ஐஏஎஸ் தேர்ச்சி பெற்று அடுத்தடுத்த பொறுப்புகளுக்கு பிறகு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவராக பணியாற்றியதை எண்ணி பெருமை கொள்கிறேன். விருதுநகர் மாவட்டம் தொழில், வேளாண்மை, வர்த்தகத் துறைகளில் கடந்த ஒரு நூற்றாண்டில் நிகழ்த்திய வளர்ச்சி இந்த மக்களின் உழைப்பின் சிறப்பை விளக்குகிறது. கல்வி, உயர் தொழில்கள் மற்றும் பொருளாதார துறைகளில் நம் மாவட்டம் இன்னும் பல மடங்கு உயர்ந்து செழிப்பதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாவட்டத்தின் அமைச்சர்கள், சக அலுவலர்கள், சார்நிலை பணியாளர்கள், நேர்முக உதவியாளர்கள் என அனைவரும் ஒரு குழுவாக இணைந்து பணியாற்றியதை மகிழ்வோடு நினைவு கூறுகிறேன். விருதுநகர் மாவட்டத்தின் அன்பு மக்களுக்கும் என் பணி காலத்தில் உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் குடும்பத்தினருக்கும் என் அன்பும் நன்றியும் வணக்கமும். மாணவ செல்வங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இவ்வாறு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டு உள்ளார். இந்த பதிவு தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.